வெகு காலத்துக்கு முன்னாடி மலைய நாட்டுல மகாராசன்கிற விவசாயி இருந்தான். அவனோட மகன் பேரு மாதவன். தாய் இல்லாம போனதால தந்தையால அளவுக்கு மீறி செல்லம் கொடுக்கப்பட்டு அவன் முழு சோம்பேறியாவே ஆகிட்டான். சரியா படிக்கல. இப்படிப்பட்ட தன்னோட மகனுக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சா அவன் திருந்திடுவா அப்படின்னு மகாராசன் நினைச்சான். அதனால அவன் தன்னோட தூரத்து உறவினர் ஒருத்தனுடைய மகளான துர்காவை தன்னோட மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சா. துர்கா பேருக்கு ஏத்த மாதிரியே பத்திரகாளியா இருந்தா. அடங்கா பிடாரி, மகா வாயாடி. தன்னோட கணவன் வேளா வேலைக்கு வயிறு நிறைய சாப்பிட்டு ஒரு வேலையும் செய்யாம ஊர் சுத்தி வர்றதை பார்த்துட்டு எரிச்சல் அடைஞ்சா. இதனால அவ தன்னோட கணவனையும் மாமனாரையும் எப்பவும் திட்டி நொறுக்கி வந்தா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மகாராசன் இறந்து போயிட்டா. இதனால மாதவனோட பாடு திண்டாட்டமா போச்சு. துர்காவுடைய வாய் வசைமழை பொழிஞ்சுது. இந்த நிலைமையில மாதவனை பார்க்க அவனுடைய ஆருயிர் நண்பனான ஆனந்தன் வந்தான். மாதவன் தன்னோட மனைவி கிட்ட விருந்து சாப்பாட்டை தயாரிக்க சொன்னான். அவளோ, ஹ, உனக்கு வடிச்சு கொட்டுறது போதாதுன்னு வர கண்டவங்களுக்கெல்லாம் விருந்து சாப்பாடு வேறா, முடியவே முடியாது அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனே ஆனந்தன் உடனேயே வீட்டிலிருந்து வெளியே போயிட்டான். அதை பார்த்த மாதவன் தன்னோட மனைவி மேல வெறுப்படைஞ்சு வீடு தனக்கு சுகமளிக்காது அப்படின்னு நினைச்சு காட்டுக்கு போனான். அதுல அவன் நடந்துக்கிட்டே இருக்க அப்படியே இருட்டிருச்சு. அப்ப ஒரு குரல், அப்பனே, இனியும் இந்த இருட்டில் போகாதே, போனால் ஆபத்துதான் அப்படின்னு சொல்லுச்சு. மாதவன் குரல் வந்த திசையில பார்த்தப்ப அங்க ஒரு சன்னியாசி இருந்தான். அவன் அவருக்கு பக்கத்துல போய் விழுந்து வணங்கி தன்னோட மனைவியுடைய அடங்காப்பிடாரித்தனத்தையும் துடுக்கான பேச்சையும் பத்தி சொல்லி, சுவாமி, அவ கூட நான் வாழ முடியாது, அவளுடைய போக்க மாத்துங்க, அப்படி நீங்க செய்யலேனா நான் உங்களுடைய சீடனா இங்கேயே இருந்துடுறேன்னு சொன்னான். அந்த சன்னியாசியும் அவனை எழுப்பி பரிவோடு தடவி கொடுத்து தன்னுடைய கமண்டல நீரை தன்னோட கையில எடுத்து, துர்காவின் அடங்காப்பிடாரித்தனமும் துடுக்கு பேச்சும் ஒழியட்டும் அப்படின்னு சொல்லி தரை மீது தெளிச்சாரு. அதுக்கப்புறமா அவர் மாதவன் கிட்ட, இங்க பாருப்பா, நீ பயப்படாம இப்பவே உன்னுடைய வீட்டுக்கு போ, உன் மனைவியுடைய போக்குல பெருத்த மாறுதலை பார்ப்ப அப்படின்னு சொல்லி அவனை ஆசீர்வதிச்சு அனுப்புனாரு. அவர் சொன்ன மாதிரியே மாதவனும் அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு போனான். அவனை எதிர்பார்த்தவ மாதிரி அவனோட மனைவி வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தா. தன்னுடைய கணவனை பார்த்ததோ அவ அவனுடைய கால்களில் விழுந்து பணிவா வணங்கி, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே நீங்க சொல்றபடியே நடக்கிற, வீண் வார்த்தைகளை கொட்ட மாட்ட அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மாதவனும் மகிழ்ந்து போய், உன்னுடைய மாறுதலுக்கு காரணம் காட்டில் இருந்த சன்னியாசி கொடுத்த வரங்கள் தான் அப்படின்னு சொன்னான். அவளும், ஓ அப்படியா, அவர் அவ்வளவு சக்தி வாய்ந்தவரா? அப்படின்னா என்னுடைய உடல் பருமன் குறைஞ்சு நான் அழகா நல்ல நிறத்தோடு இருக்கிற மாதிரி அவர்கிட்ட வரம் கேட்டு வாங்கி வாங்க அப்படின்னு கெஞ்சினான். மாதவனும் தன் மனைவியுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக காட்டுக்கு போய் சன்னியாசியை பார்த்தான். அவரும் அவன் கேட்ட வரத்தை கொடுத்தாரு. அவன் வீட்டுக்கு திரும்பி வந்தான். தன் மனைவியோட உருவம் அவ விரும்பின மாதிரியே மாறி போனதை பார்த்துட்டு மாதவன் ஆச்சரியம் அடைஞ்சான். இந்த மாதிரி தான் நன்கு சமைக்கவும் நிறைய பணம் கிடைக்கவும் அடுத்தடுத்து வரங்களை வாங்குறதுக்காக மாதவனை சன்னியாசி கிட்ட துர்கா அனுப்பி வச்சா. சன்னியாசியும் மாதவன் கேட்ட எல்லா வரங்களையும் கொடுத்து அவனை அனுப்புனாரு. துர்காவோட ஆசைக்கு அளவில்லாம போயிடுச்சு. அவ தன்னுடைய பல விருப்பங்களை சொல்லி அதை வரங்களா கேட்டு வாங்கி வருமாறு தன்னோட கணவனை அனுப்புனான். ஆனா மாதவன் காட்டுக்குள்ள போய் பார்த்தப்ப அந்த சன்னியாசி எங்கேயுமே தென்படலை. அதனால சோர்ந்து போய் வீட்டுக்கு திரும்புறப்ப ஒரு கிழவியுடைய உணவு விடுதியில தங்குனான். அப்போ ஒருத்தர், என்னப்பா மாதவா, இப்பவாச்சும் திருப்தியோடு இருக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. மாதவன் திகைச்சு போய் அவரை உத்து பார்த்துட்டு, சுவாமி நீங்களா? உங்களோட தாடி என்ன ஆச்சு? அதனால உங்களை அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி பணிவா வணங்குனான். உடனே அவரு, மாதவா, என்னோட பேரு ஞானமணி. நானும் என் மனைவியோட அடங்காப்பிடாரித்தனத்தையும் வாய் சொல் கடுமையையும் சகிச்சுக்க முடியாம போனதாலதான் சன்னியாசியாகி கடுமையா தவம் புரிஞ்சேன். அந்த தவம் பயனளிச்சது அப்படிங்கிறத நான் உனக்கு கொடுத்த வரங்களால தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னோட வாழ்க்கை சீர்திருந்தியது மாதிரி என்னோட குடும்ப வாழ்க்கையும் சீரடையும்னு நினைச்சுதா நான் என்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அதை கேட்ட மாதவன், அடடா, என் மனைவியோட இன்னும் சில விருப்பங்களை வரங்களா பெற்றுக்கொண்டு போகலான்னு தான் வந்தேன். இன்னமும் கொஞ்ச காலத்துக்கு நீங்க சன்னியாசியா இருந்திருக்க கூடாதா? எனக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டிருப்பேன். உங்களை காட்டுல காணலையேன்னு நினைச்சு நான் என்னோட ஊருக்கு திரும்பி போயிட்டு இருக்கேன். இனிமே நீங்க வரம் கொடுத்தா பலிக்குமோ இல்ல பலிக்காதோன்னு சந்தேகப்படுறேன்னு சொன்னான். அதை கேட்ட சன்னியாசி பலமா சிரிச்சு, மாதவா, ஆசைகளை வளர்த்துக்கிட்டே போகாம உழைப்பு மீதுதான் நம்பிக்கை வைக்கணும். உழைச்சு சம்பாதிச்சு உண்டு வாழ்வதுல தான் இன்பம் இருக்கு. இருப்பதை கொண்டு திருப்தி அட, அதுக்கப்புறம் எப்பயாச்சும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஊரை நோக்கி போனாரு. மாதவனும் தன்னோட ஊருக்கு போனான். சன்னியாசி தன்னோட ஊரை அடைஞ்சப்ப நல்லா இருட்டிருச்சு. அவரு தன்னோட வீட்டு ஜன்னல் திறந்திருக்கிறத பார்த்துட்டு உள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தாரு. அவரோட மனைவி மரகதமணி தன்னோட பத்து வயது மகளையும் எட்டு வயது மகனையும் கடிஞ்சுக்கிட்டு, உங்க தாத்தா ஏழு தலைமுறைக்கு வேண்டிய சொத்தை வச்சுட்டு போயிருக்காரு. ஆனா அதை அனுபவிச்சு காப்பாத்தி வர உங்க அப்பா தான் இல்லை. அதனால உங்களை நல்லா படிக்க வைக்க முடியல. நீங்க பெரியவங்களா ஆனதுக்கு அப்புறமா உங்களோட கல்யாணம், நல்ல வாழ்க்கை நல்லா அமைக்கிற பெரிய பொறுப்பு என்னோட தலை மேல விழுந்துருச்சு. இப்படியெல்லாம் என்னை கஷ்டப்படுத்தி உங்களோட அப்பா சன்னியாசி ஆகிட்டாரா? இது மகா பாவம் இல்லையா? பாவங்களை செஞ்சுட்டு தம்மோட மனைவி மக்களை தவிக்க விட்டுட்டு எல்லா கணவன்களும் சன்னியாசிகளா ஆகிட்டாங்கன்னா அவங்களுடைய மனைவிகளுக்கு என்ன வழி? கிணத்துலையோ குளங்கொட்டையிலையோ விழுந்து சாக வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட அவளோட மகளும் மகனும், அம்மா இப்படி எதையாச்சும் செஞ்சிடாதீங்க, நீங்க இல்லைன்னா எங்களோட கதி என்ன ஆகும் அப்படின்னு அழுதுட்டே சொன்னாங்க. மரகதமணி அதுக்கு, ஆ இது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கணும். நிறைய செல்வமும் மனைவியும் மக்களும் இருந்தும் ஒருத்த அவங்கள பத்தியெல்லாம் சுத்தமா கவலைப்படாம சன்னியாசியே போய் எங்கேயாச்சும் உட்கார்ந்துட்டா அவன் தன்னோட கடமையை மறந்துட்டாங்கிறது தானே பொருள் அப்படின்னு கத்துனான். அப்ப ஏதோ ஒரு உலோக பொருள் விட்டெறியப்பட்டு பலத்த சத்தம் கேட்டுச்சு. அப்ப சன்னியாசி வீட்டு வாசல் கதவுக்கு பக்கத்துல போய் அதை தட்டி, மரகதம், நான் காட்டுல இருந்து வீட்டுக்கு வந்துட்டேன், கதவை திற அப்படின்னு சொன்னாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, மாதவன் கஷ்டப்படாமலேயே தன் மனைவியின் அடங்காப்பிடாரித்தனத்தையும் வாய் துடுக்கையும் போக்கிவிட்டு சுக வாழ்வு வாழ்ந்தானே, இதற்கு சன்னியாசிதானே காரணம்? ஆனால் கடுமையான தவம் செய்த பின்னும் அந்த சன்னியாசியால் தன்னுடைய மனைவி மரகதத்தின் வாய் துடுக்கை ஏன் மாற்ற முடியவில்லை? இதற்கு காரணம் என்ன? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, சந்நியாசி ஆரம்பத்தில் வீட்டை விட்டு விரக்தியால் தான் வெளியேறினார். கடுமையான தவத்தின் பயனாக அவருக்கு அபூர்வமான சக்தி கிடைத்தது. அப்படிப்பட்ட சக்தி தனக்கு உள்ளதை அவர் மாதவன் கேட்ட வரங்கள் பலித்ததால் கண்டுகொண்டார். அதனால் அவர் தான் தவம் செய்தது போதும் என எண்ணி தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்தார். அப்போதும் தன் மனைவியின் வாய் துடுக்கு போகாததை கண்டார். அது மறையாததற்கு காரணம் அவர் தான் அடைந்த சக்தியை எல்லாம் மாதவனுக்கு கொடுத்த வரங்களால் போக்கடித்து விட்டதே. அது மட்டுமல்ல, மரகதமணி கடைசியில் கூறிய தற்கொலையை கேட்ட பின் அவர் வீட்டிலிருந்து எல்லா பொறுப்புகளையும் ஏற்று வாழ்க்கை நடத்த முடிவு செய்து கொண்டார் என்று கூறினான். விக்ரமாதித்தனோடு இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.